இப்போ இந்த வாட்டி நாம இந்த குரு பெயர்ச்சி பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த அக்டோபர் 18ஆம் தேதி மேற்கொண்டு டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும், அப்படின்னா 1.5 மாசம் வந்து குரு பகவான் மிதுன ராசியை விட்டுட்டு கடக ராசியில பெயர்ச்சி ஆக போறாரு. இது அதிச்சார பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு இடத்துல வந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போதே இன்னொரு இடத்துக்கு செல்லிட்டு திரும்பி அதே இடத்துக்கு வருவது, அது வந்து அதிச்சார பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த அதிச்சார பெயர்ச்சியில வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ மீன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மீன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட 4ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற குரு பகவான் வந்து உங்களோட 5ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆக போறாரு அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து. இந்த 1.5 மாசம் டைம் பீரியட் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட் தான் சொல்லலாங்க. ஏன்னா குரு வந்து 5ஆம் வீட்டுக்கு வராரு. குரு வந்து 5ஆம் வீட்டுல சுப வீட்டுல வந்து சுபன் வர போறதுனால உங்களுக்கு நல்ல பலன்கள்ன்றது கொடுப்பாருங்க. இப்போ இந்த 5ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா எஜுகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். முக்கியமா மீன ராசிக்கு சார்ந்த மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு வந்து இந்த டைம் பீரியட் ரொம்ப நல்ல டைம் பீரியடா அமையும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே மீன ராசிக்காரங்களுக்கு வந்து குழந்தைங்க இருக்காங்கன்னா உங்க குழந்தைங்க மூலமா வந்து உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. உங்க குழந்தைங்க வந்து அவங்களோட படிப்புல முன்னேறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. குழந்தைங்க மூலமா ஹாப்பினஸ்ன்றது இருக்குதுங்க மீன ராசிக்காரங்களுக்கு. இப்போ 5ஆம் வீட்டுல குரு இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு எஜுகேஷன் வைஸ் ஃபார் சப்போஸ் கொஞ்சம் உங்களுக்கு +2க்கு அப்புறமா நிறைய கேப் வந்துடும். சில பேருக்கு ஏதாச்சும் ஒரு டிகிரி பண்ணணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த டைம் பீரியட்ல வந்து டிஸ்டன்ஸ்ல டிகிரி போடுறது, டிஸ்டன்ஸ்ல ஏதாச்சும் கத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. இது 1.5 மந்த் டிரான்சிட் தான் இருக்கிறதுனால வொகேஷனல் கோர்சஸ் இந்த மாதிரி பண்றதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியடு. இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு கிராஷ் கோர்ஸ் மாதிரியான விஷயங்கள் பண்றதுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்கு, அப்படியே இந்த ரைட்டர்ஸ்க்கு, டெக்னீஷியன்ஸ்க்கு, கிரியேட்டிவ் பர்சன்ஸ்க்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே கிரியேட்டிவிட்டிக்கு சார்ந்த ஃபீல்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட் ட்ரேடிங் மூலமா ஃபினான்ஷியல்லி நல்ல கெயின்ஸ்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. முக்கியமா இந்த எதா இருந்தாலும் என்டர்டெயின்மெண்ட் தொழில், தீம் பார்க்ஸ் ஓனர்ஸ் இவங்க எல்லாத்துக்குமே வந்து இது நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே இந்த அஞ்சாம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து ஒன்பதாம் வீட்டை பாப்பாரு. ஒன்பதாம் வீடுன்னா ஹையர் எஜுகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ இந்த ரெண்டு எஜுகேஷன் ஹவுசஸ் வந்து இங்க இன்வால்வ் ஆகுது. ஸோ இந்த டைம் பீரியட்ல தயவு செஞ்சு நீங்க ஏதாச்சும் கத்துக்கிட்டா ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அஞ்சாம் வீட்டுல குரு போயிட்டு இருக்கும் போது, ஒன்பதாம் வீட்டுல குரு போயிட்டு இருக்கும் போது கத்துக்கின கல்வி எது இருக்குமோ அது உங்களுக்கு வாழ்க்கை முழுக்க உங்க கூட நிற்கும். வாழ்க்கை முழுக்க வந்து அது உங்களுக்கு பயன்படும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அது உங்களோட ஃபினான்ஷியல் கேப்பபிலிட்டின்றது இன்க்ரீஸ் பண்றதுக்கு உங்களுக்கு டெஃபினெட்லி யூஸ் ஆகும். ஏன்னா ரெண்டுமே எஜுகேஷன் ஹவுசஸ் இன்வால்வ் ஆகுதுங்க. ஸோ அஞ்சுல குரு இருக்கும்போது கத்துக்கின கல்வி எதா இருந்தாலும் அது வீணா போகாது. அவளையே நானே ஆஸ்ட்ராலஜி வந்து அஞ்சுல குரு போகும்போது தான் கத்துக்கிட்டேன். அதுவும் உங்களுக்கு உச்சகட்ட குரு. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஏதாச்சும் கத்துக்கணும் ஆனாலும் அது ஈஸியா மண்டைக்குள்ள ஏறிடும். கிராஸ்பிங் பவர் வளருது இந்த டைம் பீரியட்ல. உங்களுக்கு முக்கியமா அறிவு வளருதுன்னு சொல்லலாங்க. ஏன்னா அஞ்சாம் வீடுன்னா அறிவுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த அஞ்சாம் வீட்டுல வந்து குரு பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு அறிவு நல்லா வரும். இன்கேஸ் ஏதாச்சும் சின்னதா பிரச்சனை இருந்தாலும் வந்து அதை நீங்க ஈஸியா சார்ட் அவுட் பண்ணிடுவீங்க உங்களோட இன்டெலிஜென்ஸ் மூலமா. இப்போ அஞ்சாம் வீட்டிலிருந்து வந்து குரு பகவான் வந்து உங்களோட 11ஆம் வீட்டு மேல பார்வை வச்சிருக்காருங்க. 11ஆம் வீடு அன்னு பாத்தீங்கன்னா அது ப்ராஃபிட்ஸ் கெயின்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ நீங்க வந்து உங்களுக்கு எஜுகேஷன் மூலமா கெயின்ஸ் ப்ராஃபிட்ஸ்ன்றது இருக்குது. ஃபார் சப்போஸ் இப்போ வரைக்கும் உங்களோட கல்விக்கு சம்பந்தப்பட்ட உங்களோட நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரியான வேலை கிடைக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல கட்டாயமா நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரியான வேலைன்றது உங்களுக்கு கிடைச்சிரும். அப்படியே இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு குழந்தைங்க மூலமா ப்ராஃபிட்ஸ் கெயின்ஸ் இருக்குது. ஃபார் சப்போஸ் உங்க குழந்தைங்க வந்து வேலைக்கு போற ஒரு ஏஜ்ல இருக்காங்கன்னா அவங்களுக்கு கட்டாயமா வேலை கிடைச்சிரும், வருமானம் கிடைச்சிரும். இல்ல உங்க குழந்தைங்க வந்து ஏதாச்சும் பிசினஸ் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா பிசினஸ்ல வந்து இந்த டைம் பீரியட்ல உங்க குழந்தைங்களுக்கு ப்ராஃபிட்ஸ் வர்றதுக்கான டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு இந்த மூத்த சகோதரர்கள் சகோதரிகளோட துணைன்றது கிடைச்சிரும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே அஞ்சாம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு ராசி மேல பார்வை வச்சிருக்காரு. ராசி அண்ணா நம்ம உடம்பு, நம்ம பர்சனாலிட்டி. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தா கட்டாயமா அது குணமாயிடுங்க. ஏன்னா பாடி மேல குருவோட சுப பார்வை விழும்போது ஹெல்த் வைஸ் ஏதாச்சும் இஷ்யூஸ் இருந்தா அது குணமாயிடும். ஆயுஷ் கேர் ட்ரீட்மெண்ட்ஸ், ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. யோகா, நேச்சுரோபதி மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே 5ஆம் வீட்டுவிலிருந்து 1ஆம் வீட்டு மேல பார்வை வச்சிருக்கிற குரு பகவான் வந்து உங்களுக்கு நல்ல கான்பிடன்ஸ்ன்றது ஏத்தி தருவாருங்க. கான்பிடன்ஸ்ன்றது உங்களுக்கு நல்லா வளர்றதா தெரியுது. அப்படியே உங்களுக்குள்ளவே நிறைய சேஞ்சஸ், நிறைய உங்க பர்சனாலிட்டியில சேஞ்சஸ் வர்றதுக்கான நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. முக்கியமா ஸ்டாக் மார்க்கெட் ட்ரேடர்ஸ்க்கு மட்டும் இது 5ஆம் வீட்டில இருந்து 11ஆம் வீட்டு மேல பார்வை வச்சிருக்கிறதுனால ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து நிறைய லாபங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட் ட்ரேடர்ஸ் பார்ப்பாங்க. இது இந்த மீன ராசிக்காரங்களுக்கான பலன். இப்ப மீன ராசிக்காரங்களுக்கு என்ன ரெமெடி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பார்ப்போம். மீன ராசிக்காரங்களுக்கு 5ஆம் வீடு கல்வி வீட்டுல வந்து குரு இருக்கிறதுனால உங்களுக்கு ஆசைப்பட்ட யூனிவர்சிட்டியில சீட்ஸ் அதெல்லாம் கிடைச்சிரும். பட் இருந்தாலுமே சரி, கொஞ்சம் அந்த பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு ஃபுல் லென்த்தா யூஸ் ஆகணும்னா நீங்க தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம் ஒண்ணு படிச்சுக்கிட்டா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி மீன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எல்லா விதமான நல்ல பலன்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வேஜனா சுகினோபவந்து. நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரியான பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள், ராசி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro YouTube சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.